இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பண வாய்ப்புகள் கிடைத்துள்ளன என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
ஒருவர் கர்ப்பமான தன் மனைவியை 5வது பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாரு. மனைவியை பரிசோதித்த மருத்துவர், உங்களுக்கு பிரசவ வலி நாளைக்கு கூட வரலாம், ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் கணவருக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்கு. அன்று இரவு தன் மனைவியின் வயிற்றில் தன் காதை வச்சு கேட்டு பார்க்கிறாரு. என்ன செய்றீங்க என்று மனைவி கேட்க, நாளைக்கு இந்த நேரத்துலலாம் என்னோட மகனோ இல்ல மகளோ என் கையில இருப்பாங்கன்னு ரொம்பவே சந்தோஷமா சொல்றாரு. சிறிது நேரம் கழித்து ரெண்டு பேருமே தூங்க போயிருக்காங்க. படுக்கையில் தன் கணவர் அருகில் நெருங்கி வந்து அவருடைய கை விரலை இறுக்கமா பிடிக்கிறாங்க. தூக்கத்தில் இருந்து விழித்த கணவர் தன் மனைவியை பார்க்கிறாரு. எனக்கு என்னன்னே தெரியல, படபடப்பா இருக்கு, தூக்கமே வரலன்னு மனைவி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் தன் மனைவிய மார்போடு அணைத்து கண்ணீரை துடைத்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. நினைத்தது போலவே திடீர்னு பிரசவ வலி வந்திருக்கு. கடுமையான இடுப்பு வலியால மனைவி அழ ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியாம உடனே தன்னோட மனைவிய மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. இரவு நேரம்ன்றதுனால தன் மனைவியோட பெற்றோருக்கு தகவல் சொல்லியிருக்காரு. பிரசவ அறைக்கு வெளியே நடந்துகிட்டே இருக்காரு. இடுப்பு வலியால மனைவி அழுவதை கேட்டதும் அழ தெரியாத அவருக்கும் அழுகை வந்திருக்கு. அழுது கொண்டே என் மனைவிக்கும் குழந்தைக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டியிருக்காரு. நேரம் ஆக ஆக பிரசவ வலியால் தன் மனைவி துடிப்பதை அவரால தாங்கிக்கவே முடியல. சற்று நேரத்தில் அவருடைய மனைவியின் அழுகுரல் கேட்கவே இல்லை. ஒரு செவிலியர் பிரசவ அறையிலிருந்து வெளியே வந்து, உங்க மனைவிக்கு சுகப்பிரசவம் தான், நீங்க உள்ள போய் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. உள்ளே சென்றதும் தன் மனைவியை தான் முதல்ல பாக்குறாரு. அவங்க இன்னும் மயக்க நிலையில தான் இருக்காங்க. உடனே தன் குழந்தையை தேட ஒரு வழியா தாயின் அருகில் இருப்பதை பார்த்ததும் மெதுவாக நடந்து இந்த பூமியை தொடாத சிசுவின் பாதத்தை ஆசையோடு தொட்டு முத்தமிட்டு குழந்தையின் தலையை மெதுவாக தடவி விடுறாரு. தந்தையின் கை விரல்கள் பட்டவுடன் அந்த குழந்தை தன் கை கால்களை அசைக்க ஆரம்பிக்குது. பெண்கள் மட்டும்தான் உயிரை சுமக்கிறாங்கன்னு யார் சொன்னது? காதலிக்கிற ஒவ்வொரு ஆண்களோட இதயத்தை தொட்டு பாருங்க. வாழ்நாள் முழுவதும் அந்த பெண்ணோட நினைவுகளோடவே வாழ்ந்துட்டு இருக்காங்க.